நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம நல்ல தகவலை தர்றோம்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து அஞ்சாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரையும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டில் மறைந்து இருக்கிறாரே அப்படின்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். ரெண்டாம் வீட்டை அதுவும் சுக்கிரனுடைய அவருடைய நட்சத்திரத்து மேலேயே நின்று பார்க்கறதுனால வருமானம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு சந்தோஷமான விஷயங்களுக்கு போவீங்க. சினிமாவுக்கு போகிறத நடத்துவார் கண்டிப்பாக. சந் சந்தோ அதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிகளில் கலந்துக்க வைப்பார். உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி நல்ல லக்ஸுரியாக செலவு பண்ணுற விஷயங்களை செய்வார். ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க வண்டி வாங்குற வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான விஷயங்களை இயக்குவார். சில பேர் திடீர்னு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற விஷயங்களுக்கு அட்வான்ஸ் பண்ணி நல்ல ஒரு திருப்திகரமான விஷயங்களை செலவு செய்ய வைப்பார். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எப்படி நடக்கும்னாக்கா, நம்ம அந்த வண்டி வாகனங்கள்னால் அந்த குழந்தைங்களுக்கு சைக்கிள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்குற விஷயம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களையும் இயக்குவார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம நல்ல தகவலை தர்றோம். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ரெண்டாம் இடத்துக்கு பார்த்து குடும்பஸ்தானத்துக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது சனி தடுக்காத நிலையில் இருப்பார். அது ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னாக்கா, சுக்கிரன் தர்ற விஷயம் சுகபோகம், சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் லக்ஸுரியாக செலவு பண்ணுற விஷயங்களை தான் கொடுப்பாரு. அந்த லக்ஸுரியாக செலவு பண்ணுற விஷயங்களை சனி வந்து குறைப்பார். உங்களுடைய செலவு வந்து இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்க போகிறீங்கன்னா அதை எட்டாயிரம் ரூபாய் ஆக்கி விட்டு குறைச்சி நல்லதை தான் பண்ணுற விஷயங்களை சனி பகவான் பண்ணுவார். ஏன்னா உங்களுடைய புதனுக்கு வந்து சனி வந்து நண்பர் அப்படிங்கிற முறையில் நல்லதை தான் செய்வார், சனி கெடுக்க மாட்டார். பன்னிரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால சில விரயங்களை செய்கிறதுனால சந்தோஷங்கள் என்ன இருக்குமோ அதை பண்ணுவார். சில நேரங்களில் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு கூலிங்கு ஃப்ரிட்ஜு வாங்கி வீட்டில் வைக்கிற விஷயங்களை செய்வார் சிலருக்கு. சிலர் வந்து ஏசி மாட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக ஒரு குளுமையாக இருக்கிற அனைத்து விஷயங்களும் இயக்கிற நேரத்தை இயக்கிக்கிட்டு இருப்பார். இதனால் வரையும் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களையும் தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் உடல்நிலை பாதிப்பு அதுன்னு சொந்தக்காரங்க ரீதியாக, குடும்ப ரீதியாக ஏதோ ஒரு விஷயங்கள்ல அம்மா அப்பா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டு இருப்பீங்க தெரியுங்களா? அது எல்லாமே இந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்து எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இதனால் வேஸ்ட்டு செலவு ஆகாமல் நல்ல விஷயங்களை பண்ண வைப்பார். சில பேர் என்ன பண்ணுவாங்க, லாங் ட்ராவல் டூர் போகிறதையோ இதெல்லாம் செய்வாங்க. அது இந்த லீவு நாளுங்கிறதுனால நான் இதை நான் சொல்லலை. பொதுவாகவே வந்து வெளியில் அழைச்சிட்டு போகிற விஷயங்கள் லாங்கு போக முடியலை அப்படின்னாலும் வெளியில் ஒரு ஹோட்டலுக்கு இது மாதிரி எல்லாம் குடும்பத்தோடு போய் சந்தோஷமாக சுற்றி பார்த்துட்டு வர்றது, ஒரு சுற்றுலா நிகழ்ச்சிகளில் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வர்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை இயக்கிற ஒரு நேரத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிறாரு. மொத்தத்தில் செலவு செய்து சந்தோஷத்தை அடைவீர்கள் அப்படிங்கிற நேரம் நடக்குதுங்க. இது நல்ல ஒரு பொற்காலமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.